வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநிதியும் கல்வி தனம் தானியம் இளமை வழிவு துணிவு நன்மக்கற்பேறு அறிவுளைந்தோ நட்பு அறிவுடைமை அகத்தபம் அழகு புகழ் மனித மதிப்புணன் தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோ நமஸ்வாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நேதாஜி நினைவு நாளிலே பிறந்த நாள் காணும் பள்ளி தமிழாசிரியர் முனைவர் லட்சுமதிராஜி இலக்கியவியல் லோகேஸ்வரன் முகுந்தன் கார்த்திகின் அம்மா பி சி ஏ தர்ஷினி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மாமரை முனிவர் வாழ்க மரகத வல்லியோடும் பாமரு புலிவர் புலவர் போற்றும் வட்டி நாயகனார் வாழ்க காமரு வெள்ளி வந்துள் கண்ணுதல் நடனம் வாழ்க ஓமனை நீதி வாழ்க குவையம் முற்றும் வாழ்க வே பலம்